கை வைக்கலாம் என்ன செய்வா இருக்கு ரோத்மேன் என்னதுமே என்ன கர்ம அதெல்லாம் வாயில வச்சுட்டு இருக்கீங்க பத்தி இது துபாய் சிகரெட் என்ன பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்கப் போகிறாயா கேள் அதுல என்ன இப்ப புளியமரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு புளிய மட்டின்னு வைக்கிறாங்க வேப்ப நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு வேப்ப மரம்னு வைக்கிறாங்க இந்த னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாயிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதான் பார்த்தேன் காரணம் வைக்க மாட்டாங்களே பாயிங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு

என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா இல்ல என்னுடைய வாசிப்பிலே குத்தம் கண்டாயா என்ன குற்றம் கண்டாய் நீங்க பாட்டுல குத்தம் இல்ல இந்த பாட்டு நம்ம ஒரு பாட்டு மாதிரியா இருக்கு நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்ம ஊர்ல அடி வாடி எங்க பக்கல எங்க அக்காபத்தை முகாத்துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஒன்னு பாடுறேன் கேக்குறியா ஆ எப்படி என்னது பாட்டு கேட்கவே இல்ல இல்லை இருந்து பாட்டு மயில் அட அடகு என்ன மயில் டிஸ்டன்ஸ் கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆக பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமா ஓ டைம் இஸ் கோல்டு நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது எனக்கு என்னது அது தெரியுது இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கையில அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்கிட்டு எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு அப்படியே இந்த கைத்தை கழுத்துல மாட்டிகிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் கிட்ட போமா மழை வருது வர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்படுத்த கொஞ்சம் ஆரம்பத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க

உனக்கு எதா தெரியாடா இந்த சின்ன புள்ளைல எவ்ளோ பெரிய விஷயம் இருக்கு கேட்டா தெரியலங்கறியே இந்த ஊர்ல தவிர வேற எவனுக்குமே அறிவு அறிவில்ல உன்னைய தேதலான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்கே மடா சாமற நீ தெரியாதா என்ன குடிச்ச நான் மாதிரி அலுகற சொல்றா அடங்க குக்க மக்கடா அது விட்டுவனா ஏய் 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 கொன்ன பையா நீ எங்க தடி குடிந்து அங்க ஊரே பேசிக்கறாங்க இங்க குப்பர் மருந்து என்ன பண்ற அவர் தடி குவிந்தது சரி நான் மாட்டிக்கிட்டேன் அண்ணே உட்காருங்க அண்ணே புள்ளு தடிக்க விட்டு பைல் வல்ல விடுதா சொன்னாங்களே அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன் என்றா இது என்ன புள்ளு இப்ப இப்பவும் புள்ளுதான் இப்ப நீ ஏ சொல்ற கோட்டு இப்ப பாருங்க இது மறுபடியும் புள்ளுண்ண இது மறுபடியும் ஆப்புண்ண இது மறுபடியும் கோட்டுண்ண இது இது என்னன்னு சொன்ன முழு புள்ளுன முழு புல்லு இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லிட்டு இது அர இப்போ காலே

இப்படியே இப்படி ஆத்து வரைக்கும் வர்றது இப்படியே ஆத்து வரைக்கும் வரலனா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா வாடா என்னடா இது இன்னைக்கு கோயிலே களை இழந்து போயிருக்குது களை போயிருக்கா சிலை இருக்கு செப்ப இருக்கு நந்தி இருக்கு மயில் இருக்கு பெரிச்சால் இருக்கு இதெல்லாம் உங்க கலையா தெரியலையா இது வெல்லாம் சிலையடா நான் பெண் களை பத்தி சொல்றேன்டா தருதலை அங்க பாரு யோகம் ஒண்ணு உருண்டு வருது புது கட்ட பிறண்டு வருது

நீ சரின்னு சொன்னா ஓ மேல இப்பவே செண்ட அடிக்கிறேன் ஏ ஐயோ யோட மேல நாரிய கடுக்கு வேணும் ஆத்த மேலடி அக்க மேலடி தங்கச்சி மேலடி வேற எதை மேல அடி வந்துட்டாங்க முருகா நீ தாங்காத முருகா ரொம்ப நல்லு முருகா என்ன முருகா வேலையெல்லாம் முடிச்ச முருகா பொம்பளையாடாவ டென்ட் கோட்டையில கீரல் விழுந்த ரெக்கார்ட் மாதிரி கிணி கிணி கிழிச்சிட்டாடா டே கொக்கோ கோலா இங்க இருக்கும்போது போது கோலி சோடாவ கலஞ்ச கதையா போச்சேடா டென்ட் பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வராங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சிட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடுறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயத்தில் இருந்து கோவிந்தா வந்திருக்கேன் நீ இருந்து சொல்லு உன் மேலே செண்டு மலையா பொழிஞ்சிடுற தொட்டால் பூ மாதாரும் பூச்செண்டு உன் விழியோ கருவண்டு நான் பதுங்கிறதுல நண்டு உன் மேலே அடிக்கிற செண்டு இருங்க

எத்தனை 200 வாங்குங்க வாங்க சொல்லுங்க ம் ஐயா வணக்கம்ங்க இருக்கட்டு ஆத்தா பேటికి சேரி எடுத்துட்டாங்க உங்ககிட்ட போய் பணம் வைக்க சொன்னாங்க எத்தனை 400 வாங்குங்க எங்கது நிச்சயார்த்த முடிஞ்சு கல்யாணமே நடந்துரும் போல இருக்கு ஆத்தா அவளே சேரி எடுத்துக்கிட்டு இருக்கா ஐயா குமுறானுங்க இருக்கட்டு ஆத்தாserialize எடுத்துச்சா ஆமாங்க பேటికి எடுத்துச்சா ஆமாங்க பணத்தை எங்கடா வைக்கச் சொல்லிச்சா ஆமாங்க எத்தனை 300 நல்லது ஐயா ஐயா இந்த இடத்துக்கு தான் முன்னூறுபாய் பண்ணு அது பெரிய கவுண்டர் எடுத்த பட்டு செலைங்க இது இது தெய்வான எடுத்த நூல் செலைங்க தெய்வானே அப்படி பாக்கலீங்க கவுண்டர் பேர் சொன்னா கைலாசி வேலைக்கெலாம் போடலாம்னு சொன்னாங்க

கேரிப்பட்டு கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்துட்டேன் அங்கிள் அப்புறம் இந்த கல்லு வீட்டு காளி முத்து மக முத்துக்கால அந்த பட்டம் சொல்ல பிரச்சு ஆமா அந்த கொப்பரக்கா மண்டையும் தான் ஊருக்குள்ள ஒரு மந்திரத்தை வச்சுட்டு அஞ்சாறு பசுகளை கூடை வச்சுட்டு மகா அடிச்சாட்டியம் பண்றான் அங்கிள் அவன் ஆரம்பத்திலேயே தட்டி வைக்கிறது கரெக்ட் அங்கிள் உனக்கு அங்கிள் சரி சின்ன பசங்க அவங்களுக்கும் பொழுது போகணும் பாரு

தாத்தப்பாத்தப்பா தாத்தப்பா தாத்தப்பா மழை இல்லா ஊசி போல மின்னி மின்னிமலை ஒன்னா தீவா செலில தென்னா தண்ணி இல்ல உங்க காட்டிலையும் கைகள தண்ணி இல்லப்பா